வணக்கம் நண்பர்களே. நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யூகேவில் கடந்த சில தினங்களாக நடந்துக்கிட்டு இருக்க கலவரம், இந்த கலவரத்துடைய உண்மைத்தன்மை. இந்த கலவரம் எப்படி நடந்ததாக சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், அதான் மீடியாக்கள்லாம் வந்து உண்மையான செய்தியை மக்கள்கிட்ட கொண்டு சேர்க்க தவறிட்டாங்க அப்படிங்கிறது தான் அந்த பதிவோட நோக்கமே. என்ன தவறிட்டாங்க அப்படின்னு சொன்னால், மீடியாக்கள் உலக மக்களுக்கு சொன்ன செய்தி என்னென்னா, ஒரு சிறுவன் வந்து மூ ஒரு கலை ஸ்கூலில் ஒரு மூணு சிறுமிகளை வந்து கத்தியால் குத்தி கொன்னாடுறான். அந்த மூணு சிறுமிகள் இறந்து போகிறாங்க. போலீஸ் அவனை கைது பண்ணுது. அவன் வந்து இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன், அடுத்த நாட்டிலேருந்து வந்தவன், ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே தான் வந்தான் அப்படின்னு சொல்லி ஒரு புரளியை வந்து ஃபேஸ்புக்கில் அந்த சோசியல் மீடியாவில் வந்து புரளியை கிளப்பிடுறாங்க. இந்த வதந்தியால் வந்து கலவரம் ஆகுது. அங்கே கலவரம் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாகவும் சிறுபான்மையினர் அனைத்து சிறுபான்மையினருக்கு எதிர்ப்பாகவும் நடந்ததாக சொல்கிறாங்க சோசியல் மீடியா. இப்போ அனைத்து சிறுபான்மையினருக்கு எதிர்ப்பாக யார் பண்ணா அப்படின்னா, வலதுசாரி இயக்கங்கள். அங்கே உள்ள வலதுசாரி இயக்கங்கள் பண்ணாங்க. அவங்க வந்து வலதுசாரி இயக்கங்கள்னால் ரொம்ப கொடூரமானவங்க, ரொம்ப தப்பானவங்க, இப்படியெல்லாம் வந்து இந்த மீடியாக்கள் வந்து மக்களிடம் கொண்டு சேர்த்துட்டு இந்த செய்தியை. ஆனால் உண்மை அதுவான்னா அப்படி கிடையாது. அதாவது இந்த வலதுசாரி இயக்கங்கள் யார் அப்படின்னு சொன்னால், இவங்க வந்து கிறிஸ்தவ வெள்ளைக்காரர்கள், வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் அப்படின்னு சொல்லுவோமே, வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள். இந்த வெள்ளைக்கார கிறிஸ்தவர்கள் இவங்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், இவங்க வலதுசாரி தான், அங்கே உள்ள வந்து ஒரு தீவிரமான கருத்துடையவர்கள் தான். இவங்களுடைய கோட்பாடு என்ன அப்படின்னு சொன்னால், அதாவது வெள்ளைக்கார கிறிஸ்தவர்களுக்கு தான் இங்கிலாந்து சொந்தம். பாக்கி வந்தேரிகள் வெளிநாட்டிலேருந்து வந்து குடியேறவங்கெல்லாம் வந்து இருக்கலாம், இந்த நாட்டோட வளத்தை பயன்படுத்திக்கலாம், இங்கே வேலை பார்க்கலாம், எல்லாம் பண்ணலாம், சகஜமாக இருக்கலாம். ஆனால் இந்த நாட்டின் மீது உரிமை கொண்டாட முடியாது அப்படிங்கிறது தான் அவங்களுடைய கோட்பாடு. மற்ற விஷயத்துலலாம் அவங்க ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ இதுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது யார் அப்படின்னு சொன்னால், அங்கே இந்த மாதிரி இந்த கோட்பாட்டுக்கு எதிர்ப்பாக வந்து இந்துக்கள் இருக்காங்களான்னா இல்லை, பௌத்தர்கள் இருக்காங்களான்னா இல்லை, யூதர்கள் இருக்காங்களான்னா இல்லை. இந்த கோட்பாட்டுக்கு எதிர்ப்பாக வந்து அங்கே இஸ்லாமியர்கள் தான் இருக்காங்க. இவங்களுடைய இஸ்லாமியர்களுடைய செயல்பாடு இப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்க. இதை கடந்த சில வருடங்களாக வந்து இந்த வலதுசாரி இயக்கங்கள் அவங்களுடைய நிகழ்ச்சிகள் எல்லாம் கண்டிச்சுக்கிட்டு வர்றாங்க. அவங்களுடைய பொதுக்கூட்டங்களில் அல்லது கூட்டங்களில் நிகழ்ச்சியில் இது சம்மந்தமான பேச்சுகள் முன்னெடுக்கிறாங்க. அப்போ இந்த பேச்சு முன்னெடுக்கும் போது இந்துக்களுக்கு எதிர்ப்பாகவோ அல்லது கிறிஸ்தவ அதாவது யூதர்களுக்கு எதிர்ப்பாகவோ அல்லது வந்து பௌத்தர்களுக்கு எதிர்ப்பாகவோ அவங்க பெரிய கடுமையாக பேசலை. ஆனால் இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக கடுமையாக பேசுகிறாங்க அவங்களுடைய பிரச்சாரங்கள் எல்லாத்துலேயுமே. ஏன் பேசுகிறாங்க, அவங்க என்ன சொல்லி பேசுகிறாங்கன்னு சொன்னால், இஸ்லாமிய அதாவது அங்கே வந்து க க அந்த ஜிஹாத் கலிஃபேட்னு ஒரு இயக்கம் இருக்குது. அந்த இயக்கம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே ஃபேஸ்புக்கில் முகநூலில் எல்லாம் எப்படி வெளியாகுது அப்படின்னு சொன்னால், அதாவது இங்கிலாந்து ஐம்பது வருஷத்துக்கும் பிறகு அந்த கலிஃபேட் ஆட்சின்னு சொல்லுவாங்களே, அதாவது இஸ்லாமிய சட்டப்படி உள்ள ஆட்சியில் இஸ்லாமியர்கள் பெரும்பான்மை ஆயிடுவாங்க. அதுக்கும் பிறகு இஸ்லாமிய இஸ்லாமிய முறைப்படி நடக்கக்கூடிய இங்கிலாந்து எப்படி இருக்கும் அப்படின்னெல்லாம் வந்து சோசியல் மீடியாவில் பரிமாறுறாங்க. அதெல்லாம் வந்து வலதுசாரி அங்கே உள்ள வலதுசாரிகள் பார்க்கும் பொழுது அவங்களுக்கு வந்து கோபம் வருது. இதெல்லாம் வந்து இதுக்கு இதை கம்ப்ளைண்ட்டெல்லாம் ஏற்கனவே புகாரெல்லாம் கொடுக்கப்பட்டு அதெல்லாம் நடவடிக்கையெல்லாம் எடுக்கப்பட்ட சம்பவங்கள்லாம் அங்கே சுட்டி காட்டப்படுது. இப்போ இது மாதிரியெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரெண்டாவது வந்து அவங்க வந்து இந்த ஹலால் சம்மந்தமாக, அதாவது இந்த ஹலால் உணவுகள் அப்படிங்கிறது அதில் வந்து முஸ்லீம்கள் வந்து காம்ப்ரமைஸ் பண்ணுறது இல்லை, இதெல்லாம் வந்து பிரச்சனை நிறையா வந்து வலதுசாரிகள் வந்து நிறையா புகாரெல்லாம் அளித்து நிறையா பிரச்சனையெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து இஸ் அந்த இங்கிலாந்தை வந்து ஒரு காலத்தில் இஸ்லாமிய நாடாக மாறும் அப்படிங்கிற பிரச்சாரம் யார்கிட்ட இருக்குன்னா இஸ்லாமியர்கள்ட்ட இருக்குது. வேறு சிறுபான்மையினர்கிட்ட அவங்க மதத்தை மதமாக மாறும் அந்த நாடுங்கிற பிரச்சாரம் இல்லை. அதனால் வேறு ப சிறுபான்மையினர் மீது அவங்களுக்கு கோபம் இல்லை. இப்போ இந்த சம்பவம், இந்த சிறுவன் வந்து என்ன பண்ணுறான், அந்த பதினேழு வயசு சிறுவன் வந்து அந்த பிள்ளைங்க மூணு பிள்ளைங்க மேலே தாக்குதல் நடத்தி கத்தியால் குத்தி கொன்னாடுறான். மூணு பிள்ளைங்க இறந்து போகுது. அப்போ அந்த சிறுவன் வந்து இஸ்லாமியன்னு சொல்லி ஒரு வதந்தி வெளியாகுது. இந்த வதந்தி வெளியான உடனே உடனே வந்து அவங்க வந்து கொதிச்செழுந்து இந்த சம்பவத்தில் ஈடுபட்டாங்களான்னா இல்லை. இது இரண்டு வருடம் மூன்று வருடமாக அங்கே அவங்க அவங்களுடைய பொதுக்கூட்டங்கள்லையோ அவங்களுடைய நிகழ்ச்சிகள்லையோ இந்த வலதுசாரி நிகழ்ச்சிகளில் இது சம்மந்தமாக காரசாரமாக பேசிக்கிட்டு வர்றாங்க. இந்த கோபம் அவங்கள்ட்ட ஏற்கனவே கொதி நிலையில் இருக்குது. இந்த கொதி நிலையில் இருந்த அந்த கோபத்தை தான் அந்த குழந்தைங்க வந்து மூணு பேர், அந்த மூணு குழந்தைங்க இறந்த பொழுது அந்த குழந்தைங்களோட இறுதிச் சடங்கு நடக்கும் பொழுது அந்த இறுதிச் சடங்குக்கு வந்த வலதுசாரி இயக்கங்களை சேர்ந்த நபர்கள் இந்த கோபத்தை தான் அந்த பல நாளாக இருக்க அந்த கோபத்தை வெளிப்படுத்துகிறாங்க. அப்போ தான் அவங்க அடிக்கிறாங்க, மாஸ்க் அடிக்கிறாங்க, முஸ்லீம்கள் அடிக்கிறாங்க, முஸ்லீம் கடைகள் அடிக்கிறாங்க. இந்துக்களையோ பௌத்தர்களையோ யூதர்களையோ அவங்க தாக்கலை. அப்படி ஏதாவது ஒன்று ரெண்டு நடந்திருந்தால் இருக்கலாம். ஆனால் வந்து அது அது மாதிரியான நோக்கத்தில் அந்த தாக்குதல் நடந்ததாக இதுவரையிலும் எந்த ரெக்கார்டும் கிடையாது. அப்போ அது மாதிரியான ஒரு தாக்குதலை சோசியல் மீடியா அப்படிங்கிற பேர்லையும் அப்புறம் வந்து உலக அளவில் வந்து பிரசித்தி பெற்ற பெரிய பெரிய மீடியாக்கள்லாம் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னாக்க, இது வந்து சிறுபான்மையினருக்கு எதிர்ப்பாக நடந்த வலதுசாரிகள் பண்ண தாக்குதல் அப்படி அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த வலதுசாரிகளுடைய ஹிஸ்ட்ரியை நம்ம பார்த்தோம்னா இவங்க வந்து ரொம்ப கொடூரமானவங்களா, மனித உரிமை மீறல்கள்லாம் பண்ணுவாங்களா, கொடுமை பண்ணுவாங்களா அப்படின்னு சொன்னால் அது மாதிரியான ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு கிடையாது. அவங்க ஒரு விஷயத்தில் கரெக்டாக இருக்காங்க. என்னென்னா, இந்த நாடு இங்கிலாந்துங்கிற நாடு வந்து வெள்ளைக்கார கிறிஸ்தவர்களுக்கு சொந்தமானது. ஆப்பிரிக்காவிலேருந்து ஒரு கிறிஸ்தவர் போனால் கூட அங்கே அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ அப்போ கூட மதம் அந்த பூர்வீக குடிகள் எங்களுக்கு சொந்தமானது இது அப்படிங்கிறது மாதிரியான கோட்பாடு உடையவங்க. இந்த முறையில் தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க இஸ்லாமியர்கள் மீது தான் அங்கே தாக்கியிருக்காங்க. இஸ்லாமியர்களோட ஆக்டிவிட்டீஸும் வந்து இவங்களுக்கு இவங்களுடைய கொள்கைக்கு இவங்களுடைய கோட்பாட்டுக்கு கோபத்தை எதிர்படு ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறது தான் வந்து பொதுப்படையான பார்வையாளர்களுடைய கருத்து.
ஆனால் வன்முறையை வந்து எந்த ஒரு நடுநிலையாளரும் வந்து ஏற்பதில்லை. ஆனால் இருந்தாலும் வன்முறைக்கு சிலரை உணர்ச்சி, அது இன்டைரக்டாக வன்முறைக்கு தூண்டுவதும் வந்து ஒரு வன்முறைக்கு சமமான விஷயந்தான். அந்த வகையில் தான் இன்றைக்கி வந்து இங்கிலாந்துடைய வலதுசாரிகள் மீது எல்லா குற்றச்சாட்டும் உலகம் சொல்லுது. எல்லா குற்றச்சாட்டுக்கும் இந்த குற்றச்சாட்டெல்லாம் சொல்லப்படுறதுக்கு காரணம் இந்த உலகத்துடைய பிரசித்தி பெற்ற மீடியாக்கள் தான். அதனால் இந்த உண்மைத்தன்மை தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவை நம்ம, ஏன்னா நாலஞ்சு நாள் ஆச்சு இது நடந்து, ஒரு வாரத்துக்கு மேலேருந்து நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த சமயத்தில் வந்து இதை நம்ம போட்டு இந்த விவரம் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் எந்த ஒரு பதிவுலையும் இது வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிர்ப்பாக தான் நடக்குதுங்கிற முழுமையான செய்தி கிடையாது. இது எதனால் நடக்குது? இப்போ அப்போ அன்னைக்கு நடந்த அந்த மூணு பிள்ளைங்க இறந்ததுனால வந்த சம்பவம் சம்பவமாக இது அப்படின்னா அது கிடையாது. இது ஏற்கனவே பல நாளாக கொதிநிலையில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு விஷயம் வந்து அப்போ வந்து வெளிப்பட ஆரம்பிக்குது. இதுதான் வந்து அங்கே நடந்தது இங்கிலாந்தில். இங்கிலாந்தில் வந்து தாக்கப்பட்டவர்களுக்காக நம்ம ப்ரேயர் பண்ணிக்குவோம். ஆனால் வந்து அவங்க நாடு அப்படிங்கிறதுல அவங்க ஒரு உறுதியோடு இருக்கும்போது அதை சீர்குலைக்கும் வைக்க வகையில் வந்து நம்ம பிற நாட்டிலேருந்து போயிருக்க நபர்களோ அல்லது அங்கேயே இருக்கக்கூடிய சிறுபான்மையினர்களோ நடந்து கொள்வது தவறான ஒரு விஷயந்தான். இது மாதிரி மீண்டும் நடந்து கொண்டால் இது மாதிரி பிறகும் நடக்கக்கூடிய சம்பவங்கள், இந்த மாதிரியான கலவரம் நடக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய தாழ்மையான கருத்து. வணக்கம், நன்றி.